ஓசூரில் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பிரம்மாண்டமான மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களின் நீண்ட நாட்கள் கனவான ஓசூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையின் புதிய கட்டிடத்தை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று சென்னையில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஓசூர் அரசு மருத்துவமனையை தேசிய சுகாதார குழுமம் N H M திட்டத்தின் கீழ் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தி அரசாணை வெளியிடப்பட்டது. இதற்காக ஓசூர் ராயகோட்டை சாலையில் உள்ள சுமார் ஆறு ஏக்கர் பரப்பளவில் புதிய கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டு செய்யப்பட்டு கடந்த பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முதலமைச்சரால் அடிக்கல் நடப்பட்டது. தற்போது நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அனைத்து பணிகளும் போர்க்கால அடிப்படையில் நிறைவடைந்துள்ளன. புதியதாக திறக்கப்பட்டுள்ள இந்த மருத்துவமனை வளாகம் நவீன வசதிகளுடன் கூடிய தரைத்தளம் மற்றும் ஆறு தளங்களை ஜி பிளஸ் சிக்ஸ் கொண்டுள்ளது. மொத்தம் நானூத்தி பத்தொன்பது அதிநவீன படுக்கை வசதிகளுடன் சமையல் கூடம், மத்திய கிருமி நீக்கி பிரிவு, சி எஸ் எஸ் டி மருத்துவ கிடங்கு மற்றும் பணியாளர்கள் ஓய்வறை, காசநோய் பிரிவு, தொழுநோய் பிரிவு, சலவை அரங்கம், பிணவறை மற்றும் மருத்துவ கழிவு மேலாண்மை மையம் ஆகியவை தனித்தனி கட்டிடங்களாக அமைக்கப்பட்டுள்ளன. நோயாளிகளின் வசதிக்காக பிரத்யேக சிற்றுண்டியாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் முதலமைச்சர் திறந்து வைத்ததை தொடர்ந்து ஓசூரில் நடைபெற்ற விழாவில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கே கோபிநாத், ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ், மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் சி ஆனந்தியா ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி மருத்துவமனையை செயல்பாட்டை முறைப்படி தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக கழக மாவட்ட அவைத்தலைவர் யுவராஜ், மாவட்ட பொருளாளர் சுகுமாரன், மாநகர சுகாதார குழு தலைவர் என் எஸ் மாதேஸ்வரன், மாநகர வரிதீர்ப்பு குழு தலைவர் சென்னீரப்பா, ஆதி திராவிட நலக்குழு மாவட்ட அமைப்பாளர் முனிராஜ் என்கிற குரு, மாநகர செயலாளர் மதன்கிரி, சிறுபான்மை மாவட்ட அமைப்பாளர் இக்ரம் அகமது, இலக்கிய அணி அமைப்பாளர் சக்திவேல், அச்செட்டிப்பள்ளி தலைவர் சீனிவாஸ் ரெட்டி, கவுன்சிலர் பாபு என்கிற புருஷோத்தமம் புருஷோத்தம ரெட்டி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் சீனிவாஸ், ஓசூர் தேர்பேட்டை ஒன்றிய செயலாளர்கள் என் ராமமூர்த்தி, கஜேந்திரமூர்த்தி, ஸ்ரீதர், ராஜா, சீனிவாசலு ரெட்டி, சீமராஜா, கவுன்சிலர் மாதேஷ், சென்னப்பன், எலசிகிரி சுரேஷ், ஜூஜுவாடி சுரேஷ், லாரன்ஸ் ராஜமாணிக்கம், சாந்தி கண்ணப்பன், சாந்தி சீனிவாசன், மக்கள் சேவகர் மத்திகிரி எட்வின்ராஜ், மாவட்ட பிரதிநிதி எஸ் எல் வி தினேஷ், கவுன்சிலர்கள் மம்தா சந்தோஷ், ஓசூர் மாநகர தெற்கு பகுதி வர்த்தக அமைப்பாளர் ஜி ஆஞ்சப்பா, கெலமங்கலம் நகர செயலாளர் தஸ்திகிரி மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, மாநகர, பேரூர் திமுக கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், அரசு அதிகாரிகள் என பலர் இந்த விழாவில் பங்கேற்றனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் நிறைவாக மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் அதிகாரிகள் மருத்துவமனையின் புதிய வார்டுகள் மற்றும் அங்குள்ள மருத்துவ உபகரணங்களின் செயல்பாடுகளை நேரில் பார்வையிட்டனர். இந்த புதிய மருத்துவமனையை ஓசூர் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் மக்களுக்கு உயர்தர சிகிச்சை கிடைக்க பெரும் உதவியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.